தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுதமானாய் போற்றி, அண்ணாமலையின் மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு உண்ணாமுலை அம்பிகை உடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகைய மண்ணாந்தன அருவித்திரள் மயிலையும் முடைமதிரும் அண்ணாமலை தொடுவார் வினை வடுவா வண்ணம் வருமே. அருள்மிகு உண்ணாமுலை அம்பிகையுடனாகிய அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வந்தே மாதரம். ஜெய். தமிழ் உமி அருளது ஓங்கிட அறிவே தழை வழிபாடென்றும் வாய்க. தொல்காப்பியர் வள்ளுவர் கீரர் எனவரும் முத்தமி சங்க புலவோர் பஃறுளியாறுடன் பன்மலை குமரியில் பாச்சும் பொன் பாட்டொளி நாடு அறம்பொருள் இன்பம் வீடு என மொழியாளமர் செல்வன் திறமுற பன்னிரு திருமுறை திப்பிய நாலாயிரம் தமி வேதம் நிறை தமி மந்திரம் வாழ்க, நிறை தமி ஆகமம் வாழ்க, நல்லோர் வாழ்க, நாடும் வாழ்க, நானிலமெல்லாம் வாழ்க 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 வழி வழி இவையெல்லாம் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியை உலகம் முழுவதும் இருந்து காணுகின்ற அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் எல்லா பேரும் எல்லா புகழும் நோயில்லா வாழ்வும் பதினாறு பேரும் பெற்று விளங்கிட எல்லா வல்ல உண்ணாமுலை அம்பிகை உடனாகிய அண்ணாமலையார் திருவடிக்கு விண்ணப்பமாக வைத்து, வருடந்தோறும் நம்முடைய ஆலயத்தில் தேசிய கொடியானது ஏற்றப்பட்டு அதற்கு மரியாதை செலுத்தி வருகிறோம். கிட்டத்தட்ட பத்து வருடமாக ஆலயம் இல்லாத பொழுதிலிருந்தே இந்த தேசிய கொடியானது ஏற்றப்பட்டு மரியாதை செலுத்தி வருகிறோம். இந்த வருடமும் நம்முடைய கோவில் கொடிமரத்தில் இந்த உலகம் எல்லா நலமும் எல்லா புகழும் பேரும் பெற்று விளங்கிட நம்முடைய நாடானது சகல வளங்களையும் பெற்றது. ஆனாலும் முன்னேறாத நிலையில் இருக்கின்றது. இனி வரும் காலங்களிலாவது பல மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா வளமும் பெற்று அனைத்து நாட்டில் உள்ளவர்களும் நம்முடைய நாட்டை பற்றி பேசி வளர்ந்திட பெருமானுடைய திருவடிக்கு இந்த பொன்னான நாளில் விண்ணப்பமாக வைத்து, நம்முடைய சுதந்திரம் பெறும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் ஆதீனங்களை வைத்து செங்கோல் கொடுத்து நவக்கோள்கள் எந்த ஒரு நவக்கோள்களால் எந்த ஒரு பாதிப்பும் வராத வகையில் இந்த சுதந்திரமானது எப்பொழுதும் இறைவனுடைய திருவருளால் நிலைத்து நிற்பதற்காக ஆதீன கர்த்தாக்களால் திரு ஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய கோளாறு திருப்பதிகம் பாதி பாடிதான் பதிகத்தை பாடிதான் நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்தை பெற்றார்கள். அதனை போலவே இன்று நம்முடைய நாட்டுக்கும் நமக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம் நினைத்த காரியம் நினைத்த வண்ணம் எப்போதும் நடைபெற எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானின் திருவடியை வணங்கி கோளாறு திருப்பதிகம் பெருமானுடைய செவி குளிரும் வண்ணமாக விண்ணப்பமாக வைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால். ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்கள் அவைத்தாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடை மேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால். திருமகள் கலைய தூர்த்தி ஷயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து என் உளமே புகுந்ததனால். கொதியுரு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
நனி கண்டன் எந்தை மடவாள் தானோடும் விடையேறும் நங்கள் பரமன். துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளவே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அந்திடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரி கோவணத்தர் மடவாள் தானோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் கோளரி உடுவையோடு கொலையானை கேகள் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முனைனன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்துகின் உளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசிந்தன்று விடைமேலிருந்து மடவாள் தானோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூட்டி வந்து என் உளமே புகுந்ததனால் ஏய்கடல் சூழ் இலங்கை அரையின் தானோடும் இடரான வந்து நலியா ஆய்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்துகின் உளமே புகுந்ததனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருங்காலமான பலவும் கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
கொத்தலர் குடலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்த்தன் மத்தமும் மதியோனாகாம் முடிமேல் அணிந்துகின் உளமே புகந்ததனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடவே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகைய நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே, அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். இரவை யாழை படைத்த மொழியம்மையுடனாகிய இறைவர் மறைக்காட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய நாடு சுதந்திரம் பெறும்பொழுது நம்முடைய முன்னோர்களால் அருளாளர்களால் திரு ஞானசம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய மிக அற்புதமான திருப்பதிகம் இந்த திருப்பதிகம் திரு கோளாறு திருப்பதிகம். இந்த பதிகத்துடைய மகிமை நவக்கோள்களால் ஏற்படுகின்ற அத்தனை துயரங்களும் நீங்கி நம்ம நினைத்த காரியம் நினைத்த வண்ணம் நிறைவேற அருளாளர்களால் பாடல் பெற்ற அற்புதமான திருப்பதிகம். நம்முடைய நாட்டுக்கு எதிர் நாடுகளால் எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத வண்ணம் நம்ம நாடு நினைத்த வண்ணம் நினைத்தபடி கைகூட எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானுக்கு திருவடிக்கு பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பமாக வைத்து இதோட நிறைவு செய்கின்றோம். ஜெய்ஹிந்த். திருச்சிற்றம்பலம்.